அவங்களுக்கு பாருங்க, எல்லாவற்றையும் உண்டு பண்ணி அவர்களை தோட்டத்தில் வைத்திருந்தார். அவர்களோ அந்த ஒழுங்குமுறை பிரகாரம் வாழாத போது அவர்களை இந்த தோட்டத்துக்கு வெளியில கொண்டு போயிட்டார். அதுதான் அன்றைக்கு நடந்த விஷயம். ஆனா இன்றைக்கு அப்படியாப்பட்ட ஆசீர்வாதங்களோட மனிதனுடைய வாழ்க்கையில் இல்லாமல் போகுது. அப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம், அதுல இருந்து என்னை துரத்தி விட்டார். திரும்ப உள்ள போகனாலும் முடியாது. ஏன்னா உனக்கு கொடுத்த சந்தர்ப்பத்தை நீ இழந்துட்ட, உனக்கு கொடுத்த நேரத்தை நீ இழந்துட்ட. அப்ப என்ன பண்ணணும்? நீங்க ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பூமியில வாழ்கிற நாட்களை நாம் ஒவ்வொரு நாளும் விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். இந்த விசுவாசம் இன்றைக்கு நிறைய பேர்கிட்ட இல்லாமல் போகுது. அவிசுவாசமான வார்த்தையில பேசுறாங்க. அவ்வளோ ஜெபம் பண்ணிட்டேன், இப்படியே தான் ஜபிக்கணும்னு சொல்லிட்டு வரவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த நிறைய பேர்ல பாருங்க, ஒரு சிலர் தான் அந்த விசுவாச வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க. நான் நிறைய பேரை பார்ப்பேன், அவங்களுக்கு அந்த விசுவாசமே இல்லாதபடிக்கு. அதுக்கு எதுக்கு நீங்க ஜபிக்க வரீங்கன்னு கேட்பேன். அப்போ ஜபிக்க வரணும்னு சொன்னா விசுவாசம் நமக்கு ரொம்ப முக்கியம். இயேசு எங்கெல்லாம் அற்புதம் செஞ்சாரோ அந்த இடத்துல நீ விசுவாசிக்கிறாயா? நான் விசுவாசிக்கிறேன்.